வணக்கம், இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். தக்காளி விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் பாதிப்பு. புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளில் தகாத வார்த்தை வெடித்த சர்ச்சை. இலங்கைக்கு வருகை தரும் ஹாலிவுட் சூப்பர் ஸ்டார். தனியார் துறையினருக்கான மாத சம்பளம் அதிகரிப்பு வெளியான அறிவிப்பு. யாழில் மதுபோதையில் கொடூர தாக்குதல், இரத்த வெள்ளத்தில் கிடந்த நபர். உலகதர வரிசையில் முன்னேற்றம் கண்ட இலங்கை கடவுச்சீட்டு.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
சந்தையில் தக்காளி விலை வேகமாக சரிந்து வருவதால் தக்காளி உற்பத்தியாளர்கள் கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். ஒரு கிலோகிராம் தக்காளியை ரூபாய் பதினைந்து முதல் இருபது வரை வர்த்தகர்கள் கொள்வனவு செய்வதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். வெலிமடை, எல்ல, அடம்பிட்டி, நெலுவ, காலியல, பண்டாரவளை உள்ளிட்ட பல பகுதிகளில் தற்போது தக்காளி அறுவடை நடைபெற்று வருகிறது. இருப்பினும் கடந்த காலங்களில் ஒரு கிலோகிராம் தக்காளி ரூபாய் தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் வரை விற்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட முன்னோடி வினாத்தாள் ஒன்றில் தகாத வார்த்தை அச்சிடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் கல்வி வலயத்தின் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இந்த வினாத்தாள்கள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த எழுத்து மற்றும் அச்சுப்பிழையினால் தாமும் மாணவ மாணவியரும் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் வலய கல்வி காரியாலயத்தினால் இந்த பரீட்சை வினாத்தாள்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த வினாத்தாளை பெற்றுக்கொண்ட அதிபர்கள் தங்களது பாடசாலைகளில் பரீட்சையை நடாத்தியுள்ளனர். பரீட்சையின் போது மாணவர்கள் மத்தியில் குழப்ப நிலை ஏற்பட்டதாகவும் இது குறித்து தேடி பார்த்தபோது வினாத்தாளில் தவறுதலாக தகாத வார்த்தை அச்சிடப்பட்டிருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்து அதிபர்கள் வலய கல்வி காரியாலயத்திற்கு அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து திருத்தி அமைக்கப்பட்ட புதிய வினாத்தாள்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என மாகாண கல்வி திணைக்களம் அறிவித்துள்ளது. Hollywood super star Hrithik Roshan இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இலங்கையின் கனவுகள் நகரம் என்ற விருந்தகத்தின் பிரம்மாண்ட திறப்பு விழாவுக்காகவே அவர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அவர் இலங்கை வரவுள்ளார். முன்னதாக இந்த நிகழ்வின் ஷாருக் கான் பங்கேற்கவிருந்த நிலையில் அவரின் பயணம் எதிர்பாராத வகையில் ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்தே Hollywood super star Hrithik Roshan குறித்த நிகழ்வுக்காக இலங்கை வருகை தரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தனியார் துறைக்கான குறைந்தபட்ச மாத சம்பளத்தை ஏப்ரல் முதலாம் தேதி முதல் அதிகரிக்க உத்தரவாதம் அளிக்கும் மூன்று மசோதாக்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது நேற்றைய தினம் அமர்வின் போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தொழிலாளர் அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இதுவரை மாதத்துக்கு ரூபாய் இருபத்தி ஓராயிரமாக இருந்த குறைந்தபட்ச சம்பளம் புதிய சட்டப்படி ரூபாய் இருபத்தி ஏழாயிரமாக உயர்த்தப்படுவதாகவும் தினசரி சம்பளம் ரூபாய் எழுநூறிலிருந்து ரூபாய் ஆயிரத்தி எண்பது ஆக உயர்த்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி முதல் இந்த மாத சம்பளம் ரூபாய் முப்பது ஆயிரமாகவும் தினசரி சம்பளம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறாகவும் உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நந்தாவிலம்மன் ஆலயத்திற்கு அருகாமையில் இடம்பெற்ற தாக்குதலில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், மதுபோதையில் இருந்த இருவருக்கிடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியது. இந்நிலையில் கூரிய ஆயுதத்தால் குறித்த நபர் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். இது குறித்து போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் விசேட அதிரடி படையினர் இணைந்து குறித்த நபரை மீட்டு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இலங்கை கடவுச்சீட்டு உலகதர வரிசையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. அதன்படி தொன்னூற்றி ஆறாவது இடத்திலிருந்து தொன்னூற்றி ஓராவது இடத்திற்கு ஐந்து இடங்கள் முன்னேறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டின்படி முன்விசா இல்லாமல் தங்கள் பிரஜைகள் நுழையக்கூடிய இடங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாடுகளை தரவரிசைப்படுத்தியுள்ளது. ஜப்பான் மற்றும் தென்கொரியாவின் கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் நூற்றி தொண்ணூறு நாடுகளுக்கு விசா இல்லாத பயணத்துடன் இரண்டாவது இடத்தில் உள்ளனர். இந்தியா எட்டு இடங்கள் முன்னேறி எண்பத்தி ஐந்தாவது இடத்தில் இருந்து எழுபத்தி ஏழாவது இடத்திற்கு உயர்ந்துள்ளது. வெளியிடப்பட்ட சமீபத்திய உலகளாவிய தரவரிசையின்படி ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பாகிஸ்தானின் கடவுச்சீட்டும் தொடர்ந்து கீழே உள்ளது. எனினும் ஈராக், சிரியா மற்றும் ஆப்கானிஸ்தானை விட முன்னணியில் உள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.